Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று சொல்லி தேவன் அழகாக சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, இதை நாம் செய்கிறோமா? நம்மால் செய்ய முடிகிறதா? இன்னும் கூட ஆஹ் அதே மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்துல ஒரு அழகான வார்த்தையை தேவன் சொல்லுகிறார். ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு இரண்டு மைல் தூரம் போ. இதற்கான அர்த்தம் என்ன? இன்றைக்கும் அநேகர் சொல்லுவதை கேட்டிருக்கீங்க. உங்களுடைய மென்டல் பீஸை நீங்க வந்து பாதுகாத்துக்கோங்க. எப்படியா? நம்மளுடைய மென்டல் பீஸை பாதுகாத்து கொள்ளணுமா? அநேகர் நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணும்போது நீங்க அந்த இடத்த விட்டு என்ன செஞ்சிருங்க, போயிருங்க, அவங்களோடு திரும்ப பேசாதீங்க. உங்க யாராவது உங்களை துன்பப்படுத்துறாங்களா, உங்களை இரிட்டேட் பண்றாங்களா, உங்களை டார்ச்சர் பண்றாங்களா, அவங்களோட நீங்க என்ன செய்யாதீங்க, பழகாதீங்க, விட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல இப்போ சொல்லப்படுகிறத நாம் கேட்கிறோம். ஆனால் வேதம் எப்படி சொல்லுகிறது? ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு இரண்டு மைல் தூரம் போ. பிரியமானவர்களே, ஒரு மைல் தூரம் வரைக்கும் நாம் இப்போ ஒருவரோடு நம்ம கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். அவர் மிகவும் நம்மளை என்ன செய்றார், துன்பப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். நம்ம என்ன நினைப்போம், அடுத்த ஸ்டாப் வந்த உடனே நம்ம என்ன செஞ்சிடணும், எப்படியாவது தப்பிச்சு ஓடி போயிடணும் என்று நாம் நினைப்போம். ஆனால் தேவன் என்ன சொல்கிறார், உன்னை டார்ச்சர் பண்றவங்களோடு கூட நீ இன்னும் ஒரு மைல் தூரம் போ அப்படின்னு அப்படின்னு அழகான ஒரு அட்வைஸ் நமக்கு கர்த்தர் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இது நம்மளால முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நம்முடைய மாம்ச அஹ் மாம்சத்தில் நாம் இருப்பதுனால இதை செய்து முடிப்பதற்கு நம்மிடத்துல என்ன இல்லை, பலன் இல்லை. ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட காரியங்களை இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கும் பொழுது செய்து முடித்தார். ஆகையினால் தான் அவர் சொன்னார், இந்த உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, அவருடைய அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்டு அதன்படி நாம் செய்யாமல் போனோம் என்று சொன்னால் நமக்கு அவரிடத்துல உண்மையான அன்பு இல்லை என்று வேதம் கூறுகிறது. நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேசித்தோம் என்று சொன்னால் அவர் கூறிய இந்த வார்த்தைகளை செய்வதற்கு நம்மை நாம் என்ன செய்ய வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். நம்மை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். அதற்கு மிகவும் கடினமான பாதையாக இருக்கிறது அல்லவா? நம்முடைய சத்துருக்களை சிநேகிப்பது என்பது நமக்கு வரமாட்டேங்குது. நம்ம அவங்களுடைய பாவங்களை நாம் மறக்கவும் முடியல, மன்னிக்கவும் முடியல. அவர்களால் நமக்கு ஏற்பட்ட காயங்கள் நம்ம அந்த இதை மறந்து மறந்துட்டா கூட அதனுடைய காயங்களின் வடுக்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கு, அப்படியே தான் இருந்துட்டே இருக்கு.
தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அது ஒரு வடுவாக நம்முடைய இருதயத்துல என்ன செஞ்சுட்டு இருக்கு இருக்கு. பிறர் நமக்கு செய்த துரோகங்கள், பிறர் நமக்கு செய்த அநியாயங்கள், பிறர் நம்மை குறித்து பேசின வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுடைய வலி நம்ம இன்னும் என்ன செஞ்சுட்டு தான் இருக்கு, வேதனைப்படுத்தி கொண்டுதான் இருக்குது. நம்மளால அவங்கள மன்னிக்க முடியல, அதை மறக்க முடியல. ஆனால் இந்த பலனை யாரால கொடுக்க முடியும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவால கொடுக்க முடியும். ஏன் என்று சொன்னால் அவரை சிலுவையில் அறைந்தவர்களை கூட தேவன் என்ன செஞ்சாரு? மன்னித்தாரு. பிதாவே, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி. பிரியமானவர்களை, இன்றைக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்படிதான் நம்மளை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக, நம்மை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணணுமா? எப்படியாக ஜெபம் பண்ண வேண்டும்? அப்பா, அவங்களிடத்துல காணப்படுகிற அந்த அஹ் குணாதிசயங்கள் மாற கர்த்தர் உதவி செய்யுங்க. அவர்களை எனக்கு விரோதமாக சத்துரு பயன்படுத்தி கொண்டிருக்கிறான், சத்துருவை என்ன செய்யுங்க, அப்புறப்படுத்தி போடுங்க என்று சொல்லி சத்துருவை நம்ம என்ன செய்யணும்? பயன் பண்ணி சத்துருவை பாதாளத்திலே போட்டு அந்த சத்துரு மீண்டும் நமக்கு விரோதமாக இந்த மனிதர்கள் மூலமாக வராதபடி இருக்க நாம் சத்துருவை என்ன செய்யணும்? கட்டி ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆகையினால இனிமேல் என்ன செய்யுங்க, உங்களை கஷ்டப்படுத்துறவங்க முன்பதாக அவங்களை நேசிக்க என்ன செய்யுங்க, ட்ரை பண்ணுங்க, முயற்சி செய்யுங்க. அது நம்மளுடைய பலத்தினால வராது, அந்த பலனை கர்த்தர் தான் தர வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் தான் அந்த பலனை நமக்கு என்ன செய்ய வேண்டும், தர வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால நாம் மன்னிக்கப்பட வேண்டும். நம்முடைய சகல பாவங்களும் நமக்கு மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்மை துன்பப்படுத்துகிறவருடைய பாவங்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும், மன்னிக்க வேண்டும். அன்றைக்கும் எப்படிதான் கர்த்தர் ஒரு உவமையை அழகாக சொல்லியிருப்பார். பதினைந்து பதினை பதினைந்தாயிரம் ஆஹ் வாங் கடன் பெற்ற ஒரு மனிதனை ராஜா மன்னித்து விடுவார். ஆனால் அவனிடத்தில் நூறு வெள்ளிப்பணம் வாங்கின மற்றொருவனை அந்த பதினைந்தாயிரம் கடன் பட்டவன் என்ன செய்ய மாட்டான், மன்னிக்க மாட்டான். பிரியமானவர்களே, அப்போ அந்த ராஜா என்ன செய்கிறார், இந்த காரியங்களை அறிந்து, நான் உனக்கு மன்னித்தேன் அல்லவா, அப்ப நீ என்ன செஞ்சிருக்கணும், உன்னிடத்தில் கடன் வாங்கினவனை நீ மன்னித்திருக்க வேண்டும் அல்லவா என்று சொல்லி அவனை என்ன செய்கிறாரு, அழுகைக்கும் பற்கடிக்குமான இடத்திலே தள்ளுகிறார். பிரியமானவர்களே, நாம் பிறர் செய்த தப்பிதங்களை நாம் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் கர்த்தரால் நம்மளுடைய பாவங்கள் என்ன செய்ய முடியாதாம், மன்னிக்க முடியாதாம். இந்த காயம் கொடியதானதுதான். பிறரால் நமக்கு ஏற்பட்ட, துன்மார்க்கர்களால் நமக்கு வந்த காயங்கள் மிகவும் கொடிய கொடிய காயங்கள் தான். ஆனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். அவரை சிலுவையில் அறைந்தார்கள், அவர் முகத்திலே காரி துப்பினார்கள், இன்னும் அவரை வாரினாலே அடித்தார்கள். அவர் என்ன செஞ்சாங்க, வெறும் அவருடைய சரீரத்துல எந்த ஆடைகள் எல்லாம் இல்லாமல் அவரை அலங்கோலப்படுத்தி அவரை வீதிகளில் என்ன செஞ்சுட்டு போனாங்க, நடத்தி கொண்டு போனாங்க. அவர் இந்த உலகத்தை படைத்த வார்த்தையாகிய தேவனுடைய வார்த்தையாக இருந்தாலும், இந்த உலகத்தையே அவர் படைத்திருந்தாலும், ஆனால் என்ன செஞ்சார்? அவரை சிலுவை பரியந்தமும் தன்னை என்ன செஞ்சார்? தாழ்த்தினார். அவர் நினைத்திருந்தா இந்த பாதையை கடக்காமையே நமக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்திருந்திருக்க முடியும். ஆனால் தேவன் தன்னை தாழ்த்தி நமக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக தம்மை வெறுமையாக்கினார். மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினார். பிரியமானவர்களை, இன்றைக்கும் நாம் நமக்கு விரோதமாக பாவங்கள் செய்தவர்களை, நமக்கு விரோதமாக ஆலோசனைகளை செய்தவர்களை, நமக்கு தீமையான காரியங்களை செய்தவர்களை நாம் மன்னிக்கும் பொழுது கர்த்தர் நம்ம என்ன செய்வாராம்? உயர்த்துவார். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருக்களை கூட அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். பிரியமானவர்களே, அன்றைக்கும் தாவீது சவுல் சவுல் தாவீதை பின்தொடர்ந்து வந்து கொலை செய்ய வந்து கொண்டிருந்த போதிலும் தாவீது என்ன செஞ்சாரு? கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுலை நான் தொடமாட்டேன் என்று சொல்லி மிகவும் அதுல கவனமாக இருந்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நமக்கு விரோதமாக வருகிறவங்களை கர்த்தர் என்ன செய்ய சொல்லியிருக்கிறாரு? மன்னிக்க சொல்லியிருக்கிறாரு. அவங்கள சபிக்க வேண்டாம். இன்னும் நம்ம அவங்களுடைய நமக்கு விரோதமாக அவங்க செஞ்ச காரியத்தை ஆண்டவருடைய கிருபையினால நாம் மறக்க முயல்வோம். அப்பொழுது தேவன் நம்மை பிரியப்பட்டு நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க செய்வார். இது கொஞ்ச நாள் ஆகும். இது வந்து it takes time. இது உடனே நம்மளால என்ன செய்ய முடியாது, மன்னிக்கவும் மறக்கவும் முடியாது. நமக்கு அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த காயங்கள் எல்லாம் கட்டி பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செஞ்சு அந்த காரியங்கள் எல்லாம் மறக்க செய்து மன்னிக்கிறதுக்கு என்ன செய்வார்? உதவி செய்வார். நம்மளுடைய ஆசீர்வாதங்களுக்கு தடையாக இந்த காரியங்கள் எல்லாம் இருக்கும். நாம் பிறரை மன்னிக்காமல் இருப்பது கர்த்தர் நமக்கு கொடுக்க கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதங்களுக்கு தடையாக இருக்கும். ஒருவேளை நாம் மன்னியாமல் இருந்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் மன்னிக்க பழகும் பொழுது, மன்னிக்க ஆரம்பிக்கும் பொழுது தேவன் தடைப்பட்ட ஆசீர்வாதங்களையும் திறக்கப்படாத வாசல்களையும் நமக்கு திறந்து அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு தந்து நம்ம என்ன செய்வார்? மகிழ பண்ணுவார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? என்னே சுராஜா சாரோனின் ரோஜா, உம் கிருபை தந்தாலே போதும். என்னே சுராஜா சாரோனின் ரோஜா, உம் கிருபை தந்தாலே போதும். அலைமோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும்.
அலை மோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும். அன்பின் தகப்பனே, ஏசப்பா, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி தகப்பனே. எங்கள் சத்துருக்களை நாங்கள் சிநேகிக்க எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. எங்களை பலவந்தம் பண்ணுகிறவர்களோடு இன்னும் ஒரு மைல் தூரம் நடப்பதற்கு எங்களுக்கு கிருபைகளை தாங்க ஏசப்பா. இது எங்களால முடியாதுதான் ராஜா, ஆனா உம்முடைய கிருபையினால முடியும் ஏசப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய உதவினால இது எங்களுக்கு செய்ய முடியும் சுவாமி. கர்த்தாவே ஏசப்பா, எங்களுடைய காயங்களை, எங்க மனதின் அடி காயங்களையும் கர்த்தர் நீர் கட்டுவீராக ராஜா. அப்பா, எல்லா விதமான காரியங்களையும் அப்பா நாங்கள் மறக்க எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. எங்களுடைய சத்துருக்கள்னால எங்களுக்கு நேரிட்ட அவமானங்கள், எங்களுடைய சத்துருக்களால எங்களுக்கு நேரிட்ட காயங்கள் ஏசப்பா, இழப்புகள், வேதனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆற்றுங்க, தேற்றுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை அரவணைத்து முத்தமிட்டு காத்து கொள்வீராக ராஜா. எங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களுக்கு தடையாக இருக்கிற எங்களுடைய குணாதிசயங்களை தேவன் மன்னிங்கப்பா, மாற்றுங்கப்பா. அப்பா, எங்களை உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். சிலுவை பரியந்தம் உம்மை தாழ்த்தினீரே, அந்த தாழ்மையை எங்களுக்கு தாங்கப்பா. உம்முடைய ஆவினால எங்களை செம்மையான வழியில நடத்த வேண்டும் ஜெபிக்கிறேன் அப்பா. திருமண தடைகள்ல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, எல்லாருடைய காரியத்திலும் ஒரு வெற்றியை கட்டளையிடுங்க ஏசப்பா. நீ ஜெய கிறிஸ்துவாக முன் செல்வீராகப்பா. எல்லா வாசல்களையும் திறப்பீராக ராஜா. அப்பா, மறைவிடங்கள்ல இருக்கிற பொக்கிஷங்களை எடுத்து உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அப்பா திருப்திப்படுத்துவீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க அப்படி ஷேர் பண்றது மூலமாக நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். Thank you, God bless you. இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். கர்த்தரின் நாமம் மகிமைப்படட்டும்.